வணக்கம், உங்க பேர் என்னங்க?
என் பேர் செல்லத்துரை சார்.
செல்லத்துறையா?
ஆமாம் சார்.
எந்த மாவட்டம்?
திருநெல்வேலி மாவட்டம், ஏன்னா இப்போ தென்காசி மாவட்டம்.
ஓகே, தென்காசி மாவட்டம். எந்த சட்டமன்ற தொகுதி?
சங்கரன்கோவில்.
ம், சங்கரன்கோயிலில் செல்வாக்கு யாருக்கு? அதிமுகவுக்கா, திமுகவுக்கா, பாஜகவுக்கா?
அதிமுக தான் ஆறு ஏழு வருஷமா இருந்தது.
ஆ,
இப்போ போன வட்டம் தான் மாறி திமுக பக்கம் போயிடுச்சு.
திமுக போயிருச்சு. அதுக்கு என்ன காரணம்?
ஆ காரணம் நம்ம வந்து கட்சி குழப்பம்தான்.
கட்சி குழப்பம்னா என்ன? என்ன குழப்பம்?
எட எடப்பாடி வந்தது தான் பிரச்சனை
ஏன் எடப்பாடி வந்து என்ன பிரச்சனை?
சார். எடப்பாடி வந்து என்ன சார், அவர் ரொம்ப ஒரு அவர் நம்பிக்கை தூரம் பண்ணிட்டார் சார் நிறையா.
என்ன நம்பிக்கை தருவாங்க
சார்? அவர் நம்பிக்கை தூரம் செய்யாத, அவர் மேலே சொல்ல குறை சொல்லாத எதுவுமே இருக்க முடியாது. அவ்வளோ குறை பண்ணிருக்காரு அவர்.
எடப்பாடியா?
ஆமாம், கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து பாருங்க, கட்சிக்கு வந்ததுலேருந்து பாருங்க
கட்சி அழியாம சின்னமும் கட்சியும் அவர்கிட்ட தானங்க இருக்கு.
சார். சின்னம் கட்சி இருந்து என்ன சார் செழிக்க முடியல சார்.
ஜெயிக்க முடியாதா?
ஆமாம், ஓட்டு மக்கள் போடணும்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க.
இல்லை சார், கொடுக்க மாட்டாங்க சார் மக்கள் வந்து.
மக்கள் கொடுக்க மாட்டாங்களா? நீங்க கொடுக்க மாட்டீங்களா?
இல்லை, நம்ம நம்ம வந்து சா ஒரு சாதாரணப்பட்ட மனுஷன் நாங்கள்லாம்.
இல்லை, இப்போ தென் மாவட்டத்தில் வந்து edappadi palaniswami வந்து முதல முதலமைச்சர் வேட்பாளர்னு கேட்டால் ஓட்டு விழும்ல?
அது எப்படி சார் ஓட்டு போடுவாங்க சார்? இப்போ வந்து இப்போ சாதியை பார்த்தா ஓட்டு போடுறது இல்லை, ஒரு நல் நல்ல நம்பிக்கையான மனுஷன் வேணும்ல முதல்ல.
ஆ ம்
ஒரு ஒரு மனுஷன் நம்புறது ஒரு நம்பிக்கை வேணும்ல.
அப்படி என்ன நம்பிக்கை துரோகம் என்ன பண்ணாரு?
என்ன சார், கட்சியில் வந்ததுலேருந்து பாருங்க, இப்போ வந்து சின்னம்மா வந்து சின்னம்மா வந்து ஒரு பொதுப்பட்ட நம்ம நினைக்க நம்ம நினச்சி பேசுகிறோம்.
சரி,
சின்னம்மா வந்து ஒரு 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 சிக்கட்டான நிலையில ஒப்படைச்சு போனாங்க,
ஆமாம், அது உ- உலகத்துக்கே தெரியும்.
தெரிஞ்ச விஷயம் இது.
ஆ,
அவங்க அவங்க வந்து அவங்கள வந்து இவங்க ரொம்ப தரக்குறைவான நாய் பேய்ங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓஹோ, அது இப்போ அந்த ஓநாயி நாயி அது மாதிரிலாம் பேசுனது தென் மாவட்டத்தில் பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்கா இல்லை இல்லையா?
அப்படி கட்சியில் ஒருத்தர் ஒருத்தர் ஆமாம் சார், அது எல்லாம் கொடுக்கும், எல்லா மனுஷன் கொடுத்துருக்கோம்ல.
ஓ, அதாவது சாதியை தாண்டி எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்கும் அந்த தாக்கம் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு சார். வந்து இப்போ நீ உங்களை என்ன நம்பி நீங்க நம்பிட்டீங்க வைங்க, உங்களை வந்து நான் வந்து இது குறை சொல்லக்கூடாத வார்த்தை சொல்ல வைங்க, அப்புறம் மக்கள் பார்த்துட்டா இருப்பாங்க.
ம் எந்த துரோகம் பண் வேணாலும் பண்ணலாம், நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாதுங்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஒரு நம்பிக்கை தூரம் போயிட்டாங்கன்னா இப்போ எனக்கு பண்ண என்னோட போகாது இல்லை, நம்ம மக்கள் பொதுமக்கள் எல்லாம் பா எல்லாம் பார்க்குறாங்கல்ல.
ஆ, ஆமா, இது சித்தப்பன் பெரியப்பன் மக்களுக்குள்ள சண்டை கிடையாது, மாமன் மச்சானுக்குள்ள சண்டை கிடையாது. ஒரு கட்சி தொண்டர்கள்.
ஆ ஆமா, மக்கள் வந்து இப்போ இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு நான் உங்களுக்கு உலக தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ் நாடு ஃபுல்லாக பார்ப்பாங்களா?
ஆமா, அது தொடர்ந்து அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அம்மையார் சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கினாங்க, ஓபிஎஸும் EPS உம் கையெழுத்து போட்டு நீக்கினாங்க.
ஆ ஆ
அதுக்கு முன்னாடி டிடிவி தினகரனை நீக்கினாங்க.
ஆ சார், யாரும் இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் edappadi palaniswami ஓ பன்னீர்செல்வம் நீக்கினாரு. இப்போ ஓ எடப்பாடி பழனிசாமியை எல்லாரும் சேர்ந்து நீக்குவாங்க போல இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம், அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ.
தன்வினை தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடுங்கிறது மாதிரி செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரில் அடிக்கும்பாங்க.
தன்னை கண்டிப்பாக நடக்கும் சார், கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்
அது மாதிரி நடக்குமா? இல்ல வந்து எடப்பாடி பழனிசாமியை ஆளுமையா வந்து பாஜக கூட்டணியோட நயினார் நாகேந்திரனை மாநில தலைவராக போட்டதுனால ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட முடியுமா?
சார். நூற்றுக்கு நூறு சார் டெபாசிட் ஓவர் சார் தோட்டம்.
இல்ல, அவர் நயினார் நாகேந்திரன் வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தானே, அவர் மாநில தலைவரா போட்டிருக்காங்களே.
சாரு சார் முக்கள் சமுதாயம் வந்து சேர்ந்தவர் தான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ.
அதுக்காக வேண்டி மக்களுக்கு செஞ்ச துரோகம் எல்லாம் எல்லாம் போகல சார்.
ஓ, நீ யாருக்கு வந்து மாநில தலைவரா போட்டாலும் இங்க முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுக்குங்கிறது தாண்டி ஒட்டுமொத்த சமுதாய ஓட்டுகளும் கிடைக்காதுங்கிறீங்க.
ஆ வா கண்டிப்பாக கிடைக்காது சார். ஒரு ஒரு தப்பை மறைக்க இன்னொரு தப்புன்னு எப்படி சார் சரியாகும்?
ஓஹோ.
தப்பு நடந்து தப்பு தப்பு தானே.
ஆ.
ஒரு தப்பை மறைக்கிறது இன்னொரு இது செஞ்சாலும் அது அது நியாயமாயிராதுல்ல
சரி, இந்த இந்த தப்பு மறையறதுக்கு இப்ப edappadi palaniswami என்ன பண்ணுனா சரியாகும்? ஏன்னா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தான் வேணும்.
சார். அவர்
அவர் வந்து அதிமுக இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றதுக்கு ஆள் இல்ல.
கிடையாது. அவர் வந்து சார் ஒத்துமையா போகணும் சார். எல்லாம் வந்து இப்போ இப்போ வந்து கட்சி இவர் இவர் கொண்டாந்தாரா இல்லை, இவர் நம்பி கொடுத்தாங்கல்ல, அந்த கட்சியை ஒத்துமை நடத்தலாம்ல சார்.
ம். ம்.
எல்லா மக்களும் ஒத்துமை, அப்பதான் ஓட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்க சார்.
இப்ப தென் தென் மாவட்டத்துல வந்து இப்ப நயினார் நாகேந்திரனை வந்து மாநில தலைவராக போட்டதுனால அப்படியே முக்குலத்தோர் சமுதாய ஓட்டெல்லாம் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போறதுனால தென் மாவட்டத்துல வந்து அதிமுக வந்து ஒரு இருபது தொகுதி பிடிக்குமா?
அதுக்கு வாய்ப்பே இல்லை சார்.
ஒரு பத்து தொகுதி?
நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ.
நம்மளை மாதிரி கொதிக்கிறவன் நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு பேர் கொதிதான் இருக்கான்.
அப்படியா?
அதனால ஓட்டு இப்போ அது வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் சேர்ந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அவரை வச்சு ஓட்டு விழும் வச்சு எப்படி சார் விழும்?
ம். ஆ.
அது எப்படி சார் ஓட்டு போட்டு போடலாம்? மக்கள் ஒரு கொதிச்சில இருக்காங்க
மத்தியில மத்தியில வந்து பாஜக வந்து பெரும் ஒரு பலத்தோட இருக்கு. அந்த பலத்தோட சேர்ந்து edappadi palaniswami ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். மக்கள் வந்து பாஜக மேலே ஏகப்பட்ட கோபத்து கொந்தளிப்பு இருக்காங்க சார். இந்த கட்சி இந்த அளவுக்கு கட்சி ஆன காரணமே மத்திய அரசு.
பாஜக மேல கொந்தளிப்புல இருக்காங்களா? எப்படி?
ஆமாம் சார். முதல்ல ஆரம்பத்துல ஆரம்பம் கடந்த பாருங்களேன்.
ஆ.
இப்போ வந்து சினிமாவுக்கு வந்து ஒரு இந்த முதலமைச்சருக்கு ஒரு இது பண்ணாங்க.
ஆமா, பண்ணும்போது ஆளுநர் தமிழ்நாட்டுக்கே வரல, மாநில மாநிலமாலாம் சுத்திட்டு இருக்காரு.
ஆ ஆ அப்படி வெளி மாநிலத்துக்கு போயிட்டாரு.
ஆ.
அப்ப இவர் உள்ள வைக்கணுங்கிற சதியை முந்தி கூடி இருந்திருக்கு எல்லாத்துக்குமே.
ஓஹோ.
தெரியுதா உங்களுக்கு?
இப்ப நீங்க ஒரு அதிமுக தொண்டரா இருக்கீங்க, கடைகோடியில திருநெல்வேலியில இருக்கீங்க.
ஆ
இவ்வளவு விஷயம்லாம் பெரிய அளவுக்கு மக்களுக்கு தெரியுது இல்ல?
கண்டிப்பா தெரியும். இது வந்து இப்போ முப்பது வருஷம் நாற்பது முந்தி உள்ள காலம் இல்லை சார்.
ஓஹோ.
இப்போ வந்து கம்ப்யூட்டர் காலம், எல்லார் கையிலையும் ஆன்லைன் போன வச்சிருக்காங்க. எல்லாம் நடக்கிற ஒரு அப்பப்போ வெளியே வருது.
ஆமா, கையடக்கத்துக்குள்ள உலகம் கையடக்கத்துக்குள்ள வந்துருச்சு.
ஆ சொடக்கு போடுற நேரத்துல வெளியே இங்க வந்துருது.
கற்றது கையளவு கல்லாதது உலகளவும்பாங்க. ஆனா இப்ப கையடக்கத்துக்குள்ள உலகம் வந்துருச்சு.
ஆ பிறகு யாரும் தெரியாம சார் வெளியே மறைக்க முடியாதுல்ல.
ஆமா.
இது வந்து எடப்பாடி வந்து
அப்ப வந்து அம்மையார் சசிகலாவை திட்டமிட்டு ஜெயிலுக்குள்ள அனுப்புனது பாஜகங்கிறீங்க.
ஆமா சார், இல்லை வெளியில மறைக்க என்ன சார் இருக்கு?
ஓஹோ. அப்ப தினகரனை தூக்கி ஜெயில வச்சாங்களா? அதுவும்
எல்லாம் அவங்க திட்டமிட்டு செஞ்சதுதான்.
இப்ப எல்லாமே அவங்க திட்டம் போட்டு செஞ்சுட்டு இப்ப amit shah என்ன சொல்றாருன்னா, அதிமுக உள் விவகாரத்துக்குள்ள நாங்க தலையிடல.
ஆமா ஆமா ஆமா. ஓ சரி, இது இது வந்து சொல்ல சிரிப்பா இருக்கு சார். அவங்க பேச்செல்லாம் அவங்க சிரிப்பா இருக்கு.
இல்ல, அம்மையார் சசிகலாவை தூக்கி ஜெயில போட்டது பாஜக, டிடிவி தினகரனை ஜெயில தூக்கி போட்டது பாஜக, ஓ பன்னீர்செல்வத்தை தர்ம யுத்தம் பண்ண வச்சது பாஜக.
அதிமுக பேசுறதும். ஆ ஆ ஆமா, இவங்க இப்படி ஆக்குறாங்க எல்லாத்தையும்.
இப்ப இத்தனை விஷயத்தையும் பண்ணிட்டு அதிமுகக்குள்ள இவ்வளவு தலையீடு பண்ணி இந்த அதிமுகவை நாலு துண்டா அஞ்சு துண்டா ஆக்கிவிட்டு இப்ப வந்து அதிமுக உள் விவகாரத்துக்குள்ள நாங்க தலையிடலைங்கிறார் amit shah.
ம்
இது வந்து இதை எப்படி பாக்குறீங்க ஒரு தொண்டரா?
இதெல்லாம் பெரிய கேலி பெரிய கேலி குத்தா இருக்குது.
ஆஹ் உம்
செய்யறது நானே, அப்புறம் அதை பண்ணி நல்லா இருந்தா என்ன சார் நடக்காது?
ஒரே மிரட்டு மிரட்டி உன் மகனை தூக்கி உள்ள வைக்க போறேன், திகார்னு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கே தெரியுமான்னு amit shah கேட்டாராம்.
அதான் வெளியே வந்துட்டு இருக்குல்ல, நாங்க பார்க்கல பார்க்கமே.
அந்த ஏசிலையும் வேத்து ஊத்துனுச்சான் அவருக்கு தனியா கூப்பிட்டு பேசும்போது.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அதிமுக உன் மகனை தூக்கி உள்ள வச்சிருவேன் மரியாதை, நீ வந்து அம்மையார் சசிகலாவை பொதுச் செயலாளரா ஏத்துக்கிட்டு எல்லாம் ஒன்னா போங்க, எங்களுக்கு ஒரு எண்பது சீட்டு கொடுங்கன்னு சொன்னா கூட ஒரு நியாயம்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
ஆனா அதிமுக உள் உள் விவகாரத்துக்குள்ள நாங்க தலையிடலைங்கிறாரு.
சார் அவங்க இன்னைக்கு அவங்க எப்படியா கூட்டணி வரணும், அவ்வளவுதான். இவங்க கூட்டணி வரணும்.
உம் இதான் கூட்டணிக்கு வந்துட்டாங்களே, அப்புறம் என்ன அம்மையார் சசிகலாவை கட்சியோட பொதுச் செயலாளர் ஆக்கலாம்ல அவங்க?
அதிமுக எந்த வழியாக ஆனா இவ கண்டிஷன் போடுறாருல எடப்பாடி, அவங்க உங்களை உங்களோட கூட்டணி வரணும்னா அவங்க சேர்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாருல.
ம் ஆ
அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம எத்தனை ஓட்டு போடலாம் என்ன?
சரி, அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் இல்லாம அந்த கூட்டணியில இல்லாம பாஜக அதிமுக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கோ எதிர்கட்சியா வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்கா?
ம் ம்
ஏதாவது ரெண்டுல ஒண்ணு.
சார் எந்த சான்ஸுமே இல்லை சார்.
ஆளுங்கட்சியாவும் வாய்ப்பு இல்லை, எதிர்கட்சியாவும் வாய்ப்பு இல்லையா?
வர திமுக அது அதுலேயே அழகா சிரிக்கும்.
ஐயோ,
பாருங்களேன், இப்போ வந்து
அப்ப அதிமுக எதிர்கட்சியா கூட வர முடியாதா?
வர வாய்ப்பில்லை பாருங்களேன்.
அப்ப எதிர்கட்சியா யார் வருவாங்க?
எதிர்கட்சியா வர்றா இருந்தா ஒரு முக்கால் வாசி பிஜே இந்த பேருக்கு தான் வாய்ப்பு சார், அதிக வாய்ப்பு.
யாருக்கு?
விஜய் அவன் நிறைய பேர் வாய்ப்பு இருக்கா, வாய்ப்பு இருக்கா சொல்லுவாங்க.
விஜய்க்கா? அரசியல்ல அவர் திறமையான மனுஷனோ இல்லையோ, ஆனா பாஜக வெறுப்பு ஓட்டு, திமுக வெறுப்பு ஓட்டு, எடப்பாடி வெறுப்பு ஓட்டு, இதெல்லாம் வந்து விஜய்க்கு போகுங்கிறீங்க,
ஆ கண்டிப்பா போகணும். நூத்துக்கு நூறு நம்ம கேள்விப்படுதோம்.
கேள்விப்படுறீங்க.
இப்போ உள்ள பசங்களும் சரி, இப்போ உள்ள இள பொண்ணுங்களும் சரி
சார், அந்த கூட்டணியில வந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், தேமுதிக இவங்க எல்லாம் சேர்ந்து விஜயோட சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சா என்ன ஆகும்?
சார். விஜயோட வைக்கிறது விஜய் நான் தான் தலைவர்னு சொல்லுவார். அவர் கட்சியை சந்திக்கலை, எந்த தேர்தலுமே சந்திக்காம நான் தான் முதலமைச்சர் பதவியில் அவர் நிற்போம்னு சொல்லுவாரு.
ம் சந்திக்காம இருக்கும்போது எப்படின்னா இன்னும் சந்திச்சு மத்த அரசியல் மாதிரி சீமான் மாதிரிலாம் அரசியல் பண்ணா விஜய் தான் முதலமைச்சர்ன்றீங்க போல இருக்க.
ஆ ஆ பாருங்களேன். அப் ஆ அப்படி இருக்கு. இவங்க வந்து ஒரு மூணு வருஷம் ஆட்சியில் இருந்தவர் ஓபிஎஸ், டிடிவியும் ரொம்ப காலமாக அரசியல் இருக்கவர்.
ம் ஆ
அவ இவங்க அவங்க அவங்க தலைமைக்கு போய் போக மாட்டாங்களா? அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குல்ல.
ம் ஓபிஎஸ்க்கு வந்து அதிமுகல சேர்க்க முடியாது, அம்மையார் சசிகலா அதிமுகல சேர்க்க முடியாது அப்படிங்கிற கண்டிஷன்ல edappadi palaniswami வந்துட்டார்.
ம் ஆ ம் வந்துட்டார், அது வந்துட்டாரு.
இப்ப மே ரெண்டாம் மே ரெண்டாம் தேதி இப்ப பொதுக்குழுவோ என்னமோ கூடுது போல இருக்கு.
ஆ சரி.
அதுல ஏதாவது ஒரு கலையபுரம் வெடிக்கலைன்னா அதுக்கப்புறம் அந்த அதிமுக
ம் அழிவு கொடுத்தது சார்.
வாய்ப்பே இல்லை, ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அழிவுங்கிறது ஒரு கட்சிக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் சாத்தியம் இல்லை.
இல்லை இல்லை ஒன்றும் சேர வாய்ப்பு இல்லை வைங்க.
ஆஹ்
ஆனால் எந்த காலத்திலையும் இவங்க ஆட்சி ஆடலே அமையவே அமர முடியாது சார்.
அதிமுக ஒண்ணு சேரலைன்னா எந்த காலத்துலயும் ஆட்சி அமைக்க முடியாதா?
எந்த காலம் திமுக காலங்காலமாக அமைக்க போகுது.
இப்ப அதிமுகவோட பொதுச் செயலாளரா யாரு வந்தா சரியா இருக்கும்?
ம் சார் இப்போதைக்கு செங்கோட்டையன் வரலாம் உருப்படியா சார்.
ஆஹ் அடுத்து
அது செங்கோட்டை வரலாம், சின்னம்மா உள்ள வரலாம், ஓபிஎஸ் வரலாம், எல்லாமே வந்து கட்சி இணைஞ்சு உள்ள.
இல்ல எல்லாரும் உள்ள வரலாம்.
ம்
செங்கோட்டையனுக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஆளுமை எல்லாம் கிடையாதுங்க. அவர் போய் அவரு கட்சியோட விதியை வந்து edappadi palaniswami மாத்தினார்ல.
ம் ம் ம்
எவ்வளோ ஓபிஎஸ் நீக்கினாரு, அம்மையார் சசிகலாவை நீக்கினாங்க, தினகரனை நீக்கினாங்க, கே சி பழனிசாமி நீக்கினாங்க, புகழேந்தி நீக்கினாங்க.
ம் ம் ம்
இவ்வளோ விஷயம் நடந்த பிறகும் செங்கோட்டையன் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசலைன்னா அப்ப அவர் என்ன மனுஷன்?
பேச பேச மாட்டேங்காரு பேச மாட்டேங்காரு.
ஐயோ, அப்ப இவரெல்லாம் வந்து கட்சியோட பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு எந்த விதமான தகுதி இல்லை. நல்ல மனுஷன் தான், அது மாற்று கருத்து இல்ல
இதெல்லாம் அவர் வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆர் காலத்துல உள்ள ஆளு கட்சி.
சார். எம்ஜிஆர் காலத்துல இருங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து நீங்க கூட தான் இருக்கீங்க.
ம் ம் ம்
அதெல்லாம் விஷயம் இல்லை, எதிர்த்து பேசணும், தில்லா நிக்கணுங்க.
அந்த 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 இல்லையே வரமாட்டேங்க.
அந்த தில்லு அவர்கிட்ட வராது,
இல்ல அந்த மாதிரி அந்த மாதிரி கூட வந்து ஓபிஎஸ்க்கு வர மாட்டேங்குது, எடப்பாடி இந்த யாருக்கு செங்கோட்டை வர மாட்டேங்குது.
செங்கோட்டையனுக்கு வர மாட்டாங்குது. அப்ப தகுதியான ஆள் யாரு?
ம்
திறமையான ஆளு?
சார் சின்னமா வைக்கணும், சின்ன பக்கம் கட்சி இந்த கேஸ் விவகாரம் பல விவகாரம் இருக்கு.
கேஸுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, கட்சியோட பொதுச் செயலராக இருக்கலாம்.
ம் ம்
அதனால ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஏழுல வேணா யாராவது முதலமைச்சராக இருக்கவங்க அப்ப ஒதுங்கி போனா தான் முதலமைச்சர் இருக்கலாம்.
ம் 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 வைக்கலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ சினிமாவும் வரலாம், சினிமாவும் நல்ல
ஆனா எல்லா விஷயத்துக்கும் ஏங்க அன்னைக்கே வந்து முதலமைச்சருங்கிற ஒரு கேட்டகரியோட ஜெயிலுக்கு போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மரியாதை இருந்திருக்கும் ஜெயில்ல.
ம் கண்டிப்பா இருந்திருக்கும். அதை கெடுத்தாங்களா?
அதை பண்ண விடாம பண்ணது bjp தானே.
கண்டிப்பா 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 உலகத்துக்கு தெரியும்.
bjp தான் ஒட்டுமொத்த நாசக்கார வேலையை செஞ்சுட்டு இன்னைக்கு நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க.
ம் <laughs> அதான் உலகமே சிரிக்க சார். அது அதை பத்தி
bjp தான் வளர்றது தமிழ்நாட்டுக்கு நல்லதா கெட்டதா?
ரொம்ப தவறு, நூத்துக்கு நூறு தவறு.
ஆஹ் ஆஹ்
அது அழிச்சே விடுவாங்க சார். இப்போ வந்து இந்த முன்மொழி கொள்கை வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
ஏங்க ஹிந்தி கத்துக்கிறதுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ஆ ஆ
மகாராஷ்டிரா அது மாதிரி ம வேற வெளி மாநிலத்துல போனீங்கன்னா த தக்காளி வந்து தம்மட்டாங்கிறாங்க, தேங்காயை வந்து நரியல்ங்கிறாங்க, புளியை வந்து அங்க இம்புலிங்கிறான், நம்ம புளிங்கிறோம்.
ஆ ஆ ம் ம் ஆ
ஒரு மொழி கத்துக்கிறதுக்கு ஒன்றும் பாடம் எடுத்து புத்தகம் எடுத்து அதை அரசாங்க கெஜெட்ல கொண்டு வந்து தான் வந்து பா அந்த மொழியை கத்துக்கணுங்கிறது இல்ல.
ஆ ம் ம்
ஒரே மாசத்துல ஏன் பத்து நாள்ல நீங்க கத்துக்கலாம் மேம். நீங்க பத்தே நாள்ல you you யூடியூப்ல போட்டா வந்துடுங்க.
கத்துக்கலாம் கத்துக்கலாம். அந்த ஆ
சமையல் எப்படி பண்ணலாம், கருப்பட்டி அல்வா எப்படி பண்ணலாம்னு சொன்னா சமையல் யூடியூப்ல போட்டா வருது.
ஆ ஆ ம்
அதை கத்துக்கிறதுக்கு அரசாங்க கெஜெட்ல ஏத்தி மும்மொழி கொள்கைன்னு கொண்டு வந்து அந்த நாட்டை நாசமாக்குறதுக்கு.
ஆ ஆ
சரி, அப்படின்னா வந்து இந்தியா முழுக்க தமிழை முதன்மை மொழியா கொண்டு வாங்க.
கொண்டாட அது கொண்டாட இருக்காங்களா? சில தமிழே இல்லாம ஆக்குறாங்களே.
ஏங்க ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த முதன் மொழி தமிழ் தாங்க.
ஆ ஆ
அப்ப தமிழை வந்து நீ இந்தியா முழுக்க கொண்டு வா, ஹிந்தியை நாங்க ஏத்துக்கிறோம்.
ஆ அதை கொண்டு இருக்காங்களா? அதை சிலங்கள தமிழே இல்லாம ஆக்குறாங்க சார் அது.
ஆக பாஜக வந்து அதே மாதிரி அஞ்சல் துறையிலும் சரி, ரயில்வே துறையிலும் சரி, எல்லா இடத்துலயும் ஹிந்திக்காரன் வேலை பார்க்கறான்.
ஆ ம்
அவனுக்கு தமிழே தெரிய மாட்டேங்குது.
ம் வேற வேற
நம்ம ஆளு ஹிந்தி தெரிஞ்சவனுக்கு நம்ம தமிழனுக்கு அங்க வட மாநிலத்துல வேலை கொடுறான்னா கொடுக்க மாட்டான்.
அது கொடுப்பாங்க, இருக்க முடியாதா? இருக்க விட
அதனாலதான் உங்களை மாதிரி ஆட்களுக்கு அடிமட்டத்துல இருக்க மக்கள் என்ன சொல்றீங்கன்னா பாஜக வேண்டாம்.
ஆ ம் தேவையில்லை சார். பாசாக்கு வந்தாலே நம்ம தமிழர் தமிழருக்கு ரொம்ப அழிவு சார். அது
அவங்க இப்ப எல்லா எல்லா மாநிலத்திலயும் இடம் பிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சிட்டாங்க சார். அதில் வழியில் நம்ம தமிழ்
ஆனா தமிழ் மாநிலத்துல இடம் பிடிக்கலேன்னு காரணத்தினாலதான் எடப்பாடி மகன் மிதுனை தூக்கி இப்போ ஹவுஸ் அரெஸ்ட் கைது பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ ம் கேள்விப்பட்டோம் சார், கேள்விப்பட்டோம் கேள்விப்பட்டோம்.
உங்களுக்கு தெரியுமா? ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் தான் இந்த கூட்டணி உருவாகுது.
edappadi palaniswami எல்லா விஷயத்துக்கும் ஒத்துக்கலன்னா மகனையும் சம்மந்தியும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
ஆ உள்ள அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி டிமாண்ட் வச்சு தான் சார் ஒரு இது.
அப்ப அம்மையார் சசிகலா வந்து தன்னை தூக்கி உள்ள போட்டுட்டாங்களேன்ட்டு இந்த ஆட்சியை கலைச்சு விட்டுட்டு போயிருக்க முடியாதா? ஆட்சி அதிகாரத்தை edappadi palaniswami கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்கல்ல, அதே மாதிரி edappadi palaniswami வந்து ஏமா நான் பண்ண தப்புக்கு நான் ஜெயிலுக்கு போறேன், இந்த கட்சியை மீண்டும் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு ஒப்படைக்கலாம்ல, நியாயமானவளா இருந்தா நியாயமானவரா இருந்தா
கண்டிப்பா. ம் சார் இருக்கலாம் சார். மத்திய அரசு சார் கேட்க மாட்டாங்க சார்.
ஏன் ஜெயிலுக்கு போறதுக்கு எதுக்குங்க பயப்படணும்? தப்பு பண்ணிட்டா ஜெயிலுக்கு போறதுக்கு எதுக்கு பயப்படணும்?
ஆ கண்டிப்பாக வர வருது. ஆனா எடப்பாடி உறுதலா போவார் சார் செயலுக்கு. பாருங்க, கண்டிப்பா அவர் போய் அவர் செஞ்ச தப்பு தண்டனை அனுபவிச்சே ஆகணும்
அவரெல்லாம் நீ அவரெல்லாம் நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது
சார். இந்த கொடநாடு கொலை இருக்கு சார், கொடநாடு இருக்கு சார்.
சார். எல்லா கொடநாடு சார் எத்தனை வருஷமா திமுக ஆட்சிக்கு வந்து ஆறே மாசத்துல கொடநாடு கட்சி விசாரிக்கிறேன் நாங்க.
ஆ
திமுக ஏங்க edappadi palaniswami திமுகவை சமாளிக்கிறாரு, bjp யை சமாளிக்கிறாரு, அம்மையார் சசிகலாவை சமாளிக்கிறாரு, ஓ பன்னீர்செல்வத்தை சமாளிக்கிறாரு, கே சி பழனிசாமியை சமாளிக்கிறாரு, டிடிவி தினகரனை சமாளிக்கிறாரு.
அதை சொல்லித்தான் அதை சொல்லிச்சு சார். ஆ
உண்மையாகவே நீ அவர் ஆயிரம் சொன்னாலும் சரி அவர் திறமையான ஆள் தான். அவர் திறமை யாருக்கு வரும்?
சார் அவர் திறமை தான். அவர் வந்து தப்பு பண்ணி சமாளிக்கிறார்ல
ஓ பன்னீர்செல்வம் ஓ பன்னீர்செல்வம் யாரையுமே திறமையா சந்திக்க முடியலையே. போய் குருமூர்த்தி குருமூர்த்தி என்ன சொல்றாரோ, குருமூர்த்தி திங்க சொன்னாதான் திம்பாரு, பேழ சொன்னாதான் பேழுவாரு.
சார். வந்து ஆ அந்த அப்படிதான் இருக்கு. அவர் செஞ்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு அவர் அவருக்கு அதை கூட அப்படி
எடுப்பார் கைப்பிள்ளை போல அவர் ஆகிப்பட்டார். அவர் பேசினுமே பிரயோஜனம் இல்லை.
சார் வந்து திமுக வாக்குறுதி கூட தான். நாங்க நூறு நாளையில கொடநாடு கொலை கேஸை விசாரிச்சு உள்ள தன் தப்பு ஆ
கண்டுபிடிக்கிறோன்னு சொன்னாங்களே எடப்பாடி பழனி ஓ பன்னீர்செல்வம் தன்னுடைய தொண்டர் கூட சேர்ந்து கொடநாடு எஸ்டேட்டுக்கு முன்னாடி போய் ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறது.
ஆ ஆ ஆ இது வரைக்கும் எது நடவடிக்கை அவங்க எடுக்கல.
எந்த ஸ்டெப்புமே எடுக்காம அதை. ஏன்னா இப்ப அதிமுக நம்மளை பொறுத்தவரையும் நான் அதிமுக உறுப்பினர் கிடையாதுங்க, நீங்களாம் உறுப்பினர்.
ஆ நாங்க ஒரு மூணு தலைமுறை இருக்கு சார், மூணு தலைமுறை இருக்கு, ஒன்று ரெண்டு இல்லை.
நான்லாம் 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 ப நான்லாம் பத்திரிகையாளர் தான். எனக்கு விவரம் செஞ்சதுலேருந்து நான்லாம் அதிமுக தான் நேசிக்கிறோம் நம்ம. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதாவும் சரி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் சரி பிடிக்கும்.
ஆ ஆ
ஆனா இந்த அதிமுகவுக்கு அழிவுங்கிறது ஒண்ணு கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க.
ம்
அது மீண்டும் வந்து பீனிக்ஸ் பறவை போல மீண்டும் நிச்சயமா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு.
ஆ ஆ சார் இப்போ
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வருமானா அது தென் மாவட்ட சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்கு.
வர முடியாது சார், இங்கே வர முடியாது சார். வந்து உங்களுக்கு எப்படி கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மனுஷங்களும் பேசுற வெளியே பேசுற, நாங்கள் கிராமத்தில் இருக்கோம், நீங்கள் டவுன்ல இருக்கீங்க தெரியாது.
ஆஹ்
இங்கே அந்த அளவுக்கு இருக்கு.
ஆஹ் இல்ல நான் வர்றேன் அடுத்த வாரம் உங்க ஏரியாவுக்குலாம் வந்து மக்கள்கிட்ட எல்லாம் பேட்டியெல்லாம் எடுக்கணும்.
எடப் எடப் எடப்பாடி செஞ்ச ஒவ்வொன்று நினைச்சு பார்த்தா ஆ
நேர்ல நேர்ல வந்து உங்க மக்கள்கிட்ட எல்லாம் பேட்டி எடுத்தா சொல்லுவாங்களா? கதை கதையா சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க சார், அழகா சொல்லுவாங்களே.
வர்றேன் வர்றேன் அடுத்த வாரம் வர்றேன்.
ஆ வாங்கண்ணா.
ம் இப்ப
சரி சார். எடப்பாடி போறது வரைக்கும் இந்த கட்சி ஒப்பரா சார் இது.
இப்ப இந்த பொ- பொதுக்குழுவுல நான் சரி, அதிமுக தொண்டர்கள் வந்து இதே மாதிரிதான் தமிழ்நாடு ஃபுல்லா வெறுப்புல இருக்காங்களா?
ஆமா சார், அப்படியே இருக்காங்க.
ம்
அதிமுக மட்டும் இல்ல, பொதுமக்கள் எல்லா மக்களும் இருக்காங்க.
பொதுமக்களும்.
ஆமா, இப்ப திமுக கேட்டு கேட்டு பாருங்க.
ஆஹ்
இப்போ வந்து திமுக ஓட்டு போட மக்கள் கேட்டு பாருங்களேன், அவங்களும் அதான் சொல்லுவாங்க.
ஆமா.
எந்த மனுஷன் எடுத்தாலும் மனுஷனா பிறந்தவ எல்லாம் அதான் சொல்லுவாங்க.
இப்ப திமுக மேல மக்கள் வெறுப்புல இருக்காங்க, இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா ஆட்சிக்கு வந்துடலாம்.
கண்டிப்பா வரலாம், அது அது எந்த மாற்றமும் கிடையாது.
சரி அம்மையா, சரி நான் இறுதியா ஒரு கேள்வி கேட்கிறேன். அம்மையார் சசிகலா வந்து கட்சியோட பொதுச் செயலாளர் ஆயிடுறாங்கன்னு வைங்க, edappadi palaniswami முதலமைச்சர் வேட்பாளர், பாஜக கூட்டணி, இப்படி சூழ்நிலை வந்தா edappadi palaniswami முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ம் ஆ ம் அது இருக்கு, எல்லாம் அது இருக்கும் சார். அப்படியே ஒத்து ஒத்துமை இருக்கு சார் அது.
இல்ல அது அது வந்து edappadi palaniswami என்ன பண்ணிட்டாருன்னா, எல்லாமே ஒன்னா சேர்ந்தாலும் கூட நம்மள முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம். இல்லை சார், இவங்க இன்னைக்கு ஆனால் இவங்க எல்லாம் வந்துட்டு நம்ம நம்ம அதிகாரம் போய் சார், அவ்வளோதான்.
இனிமே அதற்கான வாய்ப்பு இல்லைங்க, காலம் கடந்து போச்சுங்க.
ஆ ஆ அது முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு வச்சு எல்லாம் மனசு வெறுத்துட்டாங்களே சார். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எட்டு வருஷம் ஆச்சுல.
அதாவது இனிமே அம்மையார் சசிகலாவே வந்து தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுங்க முதலமைச்சர் ஆக்குங்கன்னு சொன்னாலும் ஓட்டு போடுவாங்கங்கிறீங்க.
ம். இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஒத்துமையாக சீக்கிரம் வாய்ப்பு இருக்கு. எல்லாம் பயதாங்க அப்படிதான்.
ஒத்துமையான edappadi palaniswami யாரும் ஏத்துக்க மாட்டாங்க தெரியுமா? மீண்டும் வந்தாருன்னா அவர் மீண்டும் வேற மாதிரி தான் பண்ணுவாரு.
இல்லை, அது தெரிஞ்சது தானே. அது அது வந்து நாய்வால் இருக்க முடியாதுல்ல.
இவ்வளோ துரோகத்தை நம்ம எல்லாம் பார்த்ததே கிடையாதுங்க.
ஆ அது உலக
எனக்கு உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து இவ்வளவு துரோகத்தை அரசியல்ல நீங்க பாத்திருக்கீங்களா?
இந்த உலகமே சந்திச்சிருக்கா சார்.
ஒரு பதவி கொடுத்துட்டு போனவங்கள ஓனாயின்னு சொன்னதை நம்ம இந்த உலகத்துல எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
ஏ ஓனாயி பனிப்பெண்ணு பாத்திரம் வளர்க்குறவா
இப்ப அம்மையார் சசிகலா வச்சு நீங்களும் சோறு திங்க போறதில்ல, நானும் சோறு திங்க போறதில்ல. எனக்கு விவசாயம் போக்குறதுக்கு உங்களுக்கு தொழில் இருக்கும்.
அது இல்லை. அவங்க நமக்கு விவசாயம் ஆடு மாடு இதான் நமக்கு தான் இருக்கும்.
நாம நான் எனக்கும் விவசாயம்லாம் இருக்கு.
ஆ
அவங்க நமக்கு நம்ம வந்து இந்த தமிழ் மக்களுக்கோ முக்குலத்தோர் இனத்துக்கோ பெரிய பெரிய அம்மா உணவக திட்டங்கள் இதெல்லாம் கொண்டு வந்தது எம் என் நடராஜனும் அம்மையார் சசிகலாவும் ஆஹ் வகுத்து கொடுத்தது தான் அந்த திட்டங்கள்லாம் ஜெயலலிதாவுக்கு.
அதுக்கு ஆமாம் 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 பரவாயில்ல. ம். இப்போ நான்
அப்படி இருக்கும்போது மீண்டும் அம்மையார் சசிகலா தலைமையில பொதுச் செயலராக வந்து வேற யாராவது முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வந்து அப்படி வருகிற பொழுது அதிமுக ஆட்சியை பிடிக்கிறது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக சரி சார், அது எந்த மாற்றமும் கிடையாது.
உம் பாஜக ஆனா பாஜக ஆனா ஒரு விஷயம், ஆர் எஸ் எஸும் பாப்பார கூட்டமும் இந்த அதிமுகவை ஒன்றிணைய விடையாது.
சரி. ம்.
குருமூர்த்தி மாரு, amit shah மாலை யாரு இவங்க எல்லாம் இருக்கிற வரலையும் இந்த அதிமுக ஒண்ணு சேர விட மாட்டாங்க.
ஆ
நீங்க எழுதி வச்சுக்கோங்க வேணா. ஏங்க பாஜக வந்து இவங்களெல்லாம் ஒன்னா இணைச்சு வச்சுட்டு அவன் வந்து சும்மா டாட்டா காமிச்சிட்டு போயிருவாங்களா?
சார் அவங்க தானே சார் இது எனக்கு வைக்க மாதிரி வைக்க மாட்டாங்களா? என்ன வச்சுட்டு அவங்க அவங்க ஆ வைக்க முடியாதுல்ல, வைக்க மாட்டாங்கல்ல.
வைக்கவே மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. ஏங்க எஸ்பி வேலுமணி மவன் விமானம் வாங்கியிருக்காரு, பிளேட் வாங்கியிருக்காரு.
ம்.
மீ எடப்பாடி பழனிசாமியோட மகன் பிளேட் வாங்கியிருக்காரு.
ம். ஆ
நமக்கு தட்டு நம்ம சோறு திங்கிற த பிளேட்டு கூட நம்மள்ட்ட ஒரு ரெண்டு நாலஞ்சு தட்டுக்கு மேல நம்மள்ட்ட இருக்காது பிளேட்டு கூட, நல்ல பிளேட்டு கூட நெளிஞ்சு.
நல்ல நல்ல அது நல்ல பிளேட்டு கிடையாது, கிருக்கிற பிளேட்டு தான் இருக்கும்.
அதுவும் அதுவும் கோவத்துல உங்க வீட்டுல அக்காலாம் ஏதாவது சண்டை போட்டாங்கன்னா அந்த தட்டையும் அடிச்சு நொறுக்கி போடுவீங்க.
ஆ அப்படித்தான் இருக்கும் வைங்களேன்.
அதனால வந்து இவங்க அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்து bjp கிட்ட மாட்டிக்கிட்டாங்க.
இப்போ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரி மத்திய கவர்மெண்ட்டும் சரி இவங்களை வந்து இப்படிதான் வச்சிருக்கணும்.
உம் ஒன்னும் சேர விடக்கூடாது.
இவங்க ஒன்றும் சேரப்படாது.
அப்ப எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக இருந்தாதான் திமுக ஆட்சிக்கு வரும், பாஜக எதிர்கட்சியா வரலாம், பாஜக இங்க வரலாம் வளரலாம் அப்படிங்கிற ஒரு நீண்ட நெடிய தூரம் திட்டம் போட்டிருக்காங்க.
சேர விட்டா நம்ம வந்து வர முடியாதுன்ட்டு இவங்களை ஆ அந்த அது சரியான என்ன ஓடி அவன் அதே திட்டம் தான், அதே திட்டம் தான்.
சரி, ஓகே, பாப்போம். நாசக்கார கூட்டங்கள் ஒளிந்து நான் அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலைமையில பொதுச் செயலாளராக வந்து அதிமுக மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருதுங்கிறத தாண்டி இந்த கட்சியவாவது அழிக்காம காப்பாத்துவாங்களா அப்படின்னு பார்ப்போம்.
ஆ காப்பா ஆ அதான் அதான் அது ஒன்றா சார்.
உங்களுடைய உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
சரி சரி வணக்கம் வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.